ஊர் உலகத்துக்கு நீ சொல்லாம மறைச்ச ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. நான் சாட்சி சொல்றத பத்தி யோசிச்சிருப்பேன்ல.
அப்படி ஒரு விடுதலை வழக்கெண்ணெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, புரியுதா?
ஏய், அந்த பையனுக்கு ஏதாவது ஆயிருந்தா நீ ஜெயிலுக்கு போயிருப்ப, இல்லைன்னா தூக்கு மேடைக்கு கூட போயிருப்ப.
அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது, புரியுதா? அந்த பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. முத முறையை நான் எங்கே பார்த்தேன்னு தெரியுமா? ஹாஸ்பிட்டலில். முகமெல்லாம் செதஞ்சு போய் ஐசியூவில். அந்த பொண்ணோட முகம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? பார்த்த உடனே என் உசுறு அப்படியே துடிச்சு போச்சு. ஒரு பொண்ணு நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கா. பெத்த தகப்பன் என் பொண்ணை எப்படியாவது கூட்டு போயிடுறா சாமின்னு வேண்டிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா? என்னாலெல்லாம் இதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அதுக்கு தான் அடிச்சேன். அவனை சரியா அடிக்காம விட்டதுனால தானே உயிரோட இருக்கான். என்ன கேட்ட, தூக்குல போட்டிருப்பாங்களா? இந்த ஊரே சேர்ந்து என்ன கல்லால் அடிச்சிருந்தாலும் இந்த உண்மையை நான் சொல்லியிருக்க மாட்டேன். என் உடம்புல ஓடுறது மனுஷ ரத்தம். ஏன் தங்கச்சி அசிங்கப்பட்டதை நான் வெளியில சொல்ல மாட்டேன்.
நான் கூட ஒரு செகண்ட் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். நீ அடிப்படையில ஒரு சரியான மிருகம், அதையெல்லாம் மறைச்சிட்டு தான் நீங்க நாடகம் ஆடிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா அந்த அசோகம் பேசினதுக்கு அப்புறம் என் மனசுல உனக்குன்னு ஒரு தனி மரியாதை வந்துருச்சு.
ஏன் அந்த மரியாதை வச்சு நீ என்ன பாத பூஜையை பண்ண போற? படுத்தூங்கு,
அந்த பொண்ணோட அப்பாவோட இடத்துல இருந்து பார்த்தா இது கூட தப்பு இல்லதான்.
போதும், படுத்தூங்கு.
உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா? எங்க அப்பா உனக்காக இறங்கி வந்தாரே, அது உனக்கு பயமாவே இல்லையா? ஏன்னா ஏற்கனவே உன் மேல அவருக்கு பயங்கர கோவம் இருக்கு. உனக்கு எதிராக சாட்சி சொல்ல போறது நானு. அந்த அசோகனும் உனக்காக வாதாட எந்த அட்வொகேட்டும் வராத மாதிரி பாத்துக்கிட்டான். எங்க அப்பா மட்டும் மனசு மாறலனா கண்டிப்பா உனக்கு பெரிய தண்டனை கிடைச்சிருக்கும், தெரியும்ல?
இங்க பாரு, நான் அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், என் உயிரே போனாலும் என் தங்கச்சியை சதைச்சவனை சதைப்பேன்னு முடிவு பண்ணி தான் இந்த விஷயத்துல இறங்கின, புரியுதா? இன்னமும் நான் அதுல ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன்.
ராட்சசா
ஆனா உன் நிலைமை நினைச்சு பாத்தியா? எல்லா விஷயத்துலயும் என் மேல தப்பே இல்லைன்னு சொல்லுவ, கூடவே இருந்து என்னை ஜெயிலேருந்து வெளியிலெல்லாம் கொண்டு வருவ. ஆனா இந்த விஷயத்துல என்னை கொலை பண்ற அளவுக்கு போனல்ல. அதான் எனக்கு எதிராக சாட்சி சொல்லி என்னை தூக்கு மேடைக்கு ஏத்துறது கூட தயாரா இருந்தல்ல, அதை சொன்னேன். ஆனா இப்ப பாரு, நீயே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க. பாவமா நீ.
அப்படின்னு யார்ப்பா சொன்னா?
ஏண்டி இப்பதானே எனக்கு உன் மனசுல மரியாதையான இடம் இருக்குன்னு சொன்ன. அப்ப எனக்கு எதிராக சாட்சி சொன்னதுக்கு நீ மனசு கூசியில போயிருப்ப.
நிறுத்து. நான் எதுக்கு கூசி போய் கோணி குறுகி நிக்கணும்? நான் என்ன மனசாட்சிக்கு எதிரா பொய் சாட்சியா சொன்னேன்? இங்க பாரு வெற்றி, இப்போ நான் சொல்றேன், நான் சாட்சி சொன்னது சரிதான். ஏன்னா நான் கண்ணால என்ன பார்த்தனோ அதை அப்படியே சொல்லதான் வந்தேன்.
ம்,
என்னோட மனசாட்சி தெளிவாதான் இருக்கு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
அப்போ சாட்சி சொல்றதுக்கு முன்னாடி அந்த உண்மை தெரிஞ்சிருந்தா?
ஆ, நிச்சயமா பொய் சாட்சி சொல்லியிருக்க மாட்டேன். அட் the same time நான் பார்த்ததையும் மாத்தி சொல்லியிருக்க மாட்டேன்.
ம், அப்பவும் இதே மாதிரி முழு சாட்சியை சொல்லியிருப்ப, அப்படிதானே?
அப்படியெல்லாம் இல்ல, இந்த கேஸ்ல தலையிடாம நான் ஒதுங்கி போயிருப்பேன்.
சரி, நீ தூங்கு.
வெற்றி,
என்னடி?
திரும்ப திரும்ப யோசிச்சு பாக்குறேன், எப்படி பார்த்தாலும் நீ நல்லவனாதான் தெரியுற.
ம், அது உனக்கு வசதியான கோணத்துல இருந்து பாக்குறேன்னு அர்த்தம், புரியுதா?
இல்ல வெற்றி, நீ நிஜமாவே ரொம்ப நல்லவன். நீ மட்டும் இந்த அடிதடி இந்த ரவுடித்தனத்தெல்லாம் விட்டுட்டேனா உன்னை விட நல்லவன் யாருமே இருக்க மாட்டாங்க. உனக்கு அது புரியுதா இல்லையா?
இங்க பாரு, நீ என்னை பத்தி என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை கிடையாது, புரியுதா? இதுதான் என் வேலை, இப்படிதான் நான் இருப்பேன். ஏண்டி பெத்தவங்க சொல்லியே நான் கேட்கல, இதுல எவ்வளோ ஒருத்தி சொன்னதை நான் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? வேலையை பார்த்துட்டு போடி, வந்துட்டு அட்வைஸ் பண்றதுக்கு.
ம், உனக்கு ஒண்ணு ஞாபகம் இருக்கா? ஒரே ஒரு நாள் நீ உழைச்சு உங்க அம்மா அப்பாவுக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்த. அன்னைக்கு அப்பா எவ்வளவு சந்தோஷப்பட்டாரு. உன்னை பெத்தவரு நல்லவரு, ஊரே மதிக்கிற ஒரு பெரிய மனுஷன். அவரை வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா வச்சுக்கணும்னு உனக்கு தோணலையா?
இந்த வெற்றி ஒரு நாள் செத்து போய் புதுசா பிறந்தான். செத்து போன அன்னைக்கு அவங்க எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, புரியுதா? என்னைக்கு நான் புதுசா பிறந்தனோ அன்னையில இருந்து பூங்காவன அண்ணன் தான் அண்ணன், அம்மா, அப்பா, உறவு எல்லாமே. நான் சாகுற வரைக்கும் எங்க அண்ணன் மட்டும்தான் உறவு.
ஏய், ஒரு ரவுடியும் உன்னை பெத்த அப்பாவும் ஒன்னா?
ஏய், நீ சொல்றல்ல ரவுடி, அவர் என் பெத்த அப்பாவுக்கும் மேல. பேசாம படுத்தூங்கு.
யப்பா.
ஆ
சிம்ரன், இப்படி இவ்வளோ பய பக்தியோட நடக்க தெரியுமான்னு கேட்டேன்.
ம் ம் ஆ ஆ மெதுவா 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 பேசுங்க.
என்ன
இருங்க இருங்க.
சிம்ரன், இதை எப்படி சுட்ட?
ஆம், அவ பொருளெல்லாம் மூட்டை கட்டி வச்சிருந்தோம்ல, எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு. இத நாம அங்க வச்சுக்கிட்டு தூங்குனா கொஞ்சமாவது காத்து வரும்ல. அங்க சும்மா தானே கிடக்கு, நாம யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். எப்படி?
சிம்ரன், சில சமயத்துல உங்ககிட்ட இருக்கிற ஐன்ஸ்டீன், அப்துல் கலாம் அம்புட்டு பேரும் ஒரே நேரத்துல வெளியே வந்துடுறாங்க. என்ன மாதிரியான ஐடியா, சூப்பரா செஞ்சிருக்கிற சிம்ரன்.
ஏங்க, இத எப்படி போடுறது?
அதை அப்படியெல்லாம் தட்டக்கூடாது. கூடு, நான் பார்க்குறேன். இது பாத்தியா, இது சார்ஜ் போடுற பாயிண்ட்.
ஆ
இதுல ஒயரை மாட்டி ஃப்ளக்ல சொருகிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிடும்.
ஆ
இதுதான் ஆன் ஆஃப் சுவிட்சு. இதுல ஸ்பீடு கூட இருக்கு பாரு.
ஆ காட்டுங்க.
இந்தா,
ஆ
நல்லா இருக்கா
சூப்பரா இருக்குங்க, வேர்வைக்கு எதமா இருக்கு.
சிம்ரன்? சிம், இப்பதான் உங்ககிட்ட அழகோட சேர்ந்து அறிவு இருக்குன்னு எனக்கு தெரியுது. இந்தா, நீயும் நல்லா காத்து வாங்கிக்க.
அடடடடா, எவ்வளோ எதமா இருக்கு. ஆ
நான் கொஞ்சம்
எங்கங்க கொடுங்க, எங்கிட்ட கொடுங்க. எங்க எங்க என்னாச்சு?
சிம்ரன், அடி சிம்ரன் இரு,
இவ்ளோ நாளா ரிப்பேர் ஆன விளங்காத ஃபேனை தான் வச்சிருந்தாளா?
நான் என்னன்னு பார்க்குறேன். எவ்வளோ பெரிய ஃபேனாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள சார்ஜ் இருந்தால் தான் ஓடும் சிம்ரன்.
ஆ, என்ன சொல்றீங்க? சார்ஜ் இல்லையா? ஆ, ஏங்க, அந்த மூட்டையில ஒரு சார்ஜ் ஒயர் மாதிரி இருந்துச்சு, அதை பார்த்து எடுத்துட்டு வரேன்.
இப்பதான் நான் உன்னை ஐன்ஸ்டீன்னு பாராட்டினேன், அதுக்குள்ள நீ மங்குனி அமைச்சர்னு மறுபடியும் நிரூபிக்கிற.
யாரு? நானா? மங்குனியா?
சாரி சாரி விடு, நான் நான் தானே சொன்னேன், விட. யோசிச்சு பாரு, சார்ஜ் ஒயரை போய் நீ எடுத்துட்டு வந்துடுவ, ஆனா அந்த கரண்ட்டை யாரு எடுத்துட்டு வர்றது?
ஆமால. ச்சே.
ம்,
ஏங்க, அப்ப நைட்டெல்லாம் வேர்த்து வடிச்சிட்டே தான் தூங்கணுமா?
பின்ன என்ன பண்றது?
தூக்கமே வராது. ஏங்க, எல்லாத்துக்கும் அந்த வெற்றி தான் காரணம்.
அடியை, அங்க வச்சு அபிதா காரணம்னு அடிச்சு விட்டியே.
பின்ன அங்க அப்படிதான் பேசணும், எங்க நம்ம உண்மை பேச வேணாமா? ம், ஏங்க ஏங்க, நான் ஒன்னு சொல்லுவேனா நீங்க சரின்னு சொல்லுவீங்களா?
நான் மாட்டேன்னு சொன்னா நீ விடவா போற? சொல்லு சிம்ரன்.
ஏங்க, ஐயோ, இந்த வெற்றியால பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே தான் இருக்க போகுது. பேசாம நம்ம ஜாலியா எங்க ஊருக்கு போயிட்டு வரலாமா? என்ன சொல்றீங்க?
அடியே, இங்க வீடே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில உங்க ஊருக்கு போனா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க சிம்ரன்? அதை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு.
ஆமா, இல்லைன்னா மட்டும் நம்மளை பத்தி நல்ல விதமாவா நினைக்க போறாங்க?
ஆ
ஏங்க, அதுக்கு நான் ஒரு வழி வச்சிருக்கேன். எங்க அம்மா கிட்ட சொல்லி காலையில அத்தைக்கு கால் பண்ண சொல்றேன். எனக்கு உடம்பு சரியில்லை, சித்ராவையும் மாப்பிள்ளையும் அனுப்பி வைங்கன்னு நான் சொல்ல சொல்றேன். அத்தையே பேக் பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. எப்படி என் ஐடியா?
ஐயோ, அடடடடடா, என் தங்கத்துக்கு எம்புட்டு அறிவு. உனக்குள்ள இருக்கிற ஐன்ஸ்டீன் அப்படியே இருக்கட்டும் சிம்ரன், கொன்னுடாத. Super idea. ஆனா இந்த வீடு தான் நமக்கு சோறு போடுது. இப்படிப்பட்ட வீட்டை நாம விட்டு ஓடும்போது ஓடணும்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு.
ஆமா, சோறு போட்ட போதுமா? நிம்மதியா தூங்க வேண்டாமா? இங்க பாருங்க, நாளைக்கு காலையில இத பத்தி எங்க அம்மா கிட்ட பேசுறோம், ஊருக்கு கிளம்புறோம். ஓகே?
ஆ ஓகே தான். எதுக்கு நைட்டு தூங்கும்போது நல்லா யோசனை பண்ணிட்டு காலையில ஒரு முடிவு எடுப்போம், என்ன சொல்ற?
ம் ம் ஓ
ஆ சரி வா, நீ தூங்கு.
சரி சரி, எனக்கு தூக்கம் வருது. இதை அந்த பக்கமா வச்சுட்டு எனக்கு விசிறி விடுங்க.
ஆ சரிம்மா, நீ தூங்கு.
ம்
மாமா எப்படி விசிறி விடுறான்னு மட்டும் பாரு. வழியிலே
ஷோ சோ பாடாதீங்க, விசிறுங்க.
தெரிவது தேவதையா. சரி விடு, Thendral Vanthu Ennai Thodum. ஆ.
ஏய், உன்ன ஏய் கொசு, வெற்றி எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ நல்லவன், அவனை போய் கிடைக்கிற உனக்குலாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஓடி போயிடுன்னு சொன்னா ஓடி போயிடு, இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது சொல்லிட்டேன். ம், அந்த பயம் இருக்கட்டும். ம். ம். நான் என்ன கொசுக்கிட்ட பேசிட்டு இருக்கேன் பைத்தியம் மாதிரி?
ஷோ, என்னங்க இப்படி வேர்க்குது? வெயில் வேற ஆரம்பிச்சிருச்சு. நைட்டெல்லாம் ஃபேன் இல்லாம எப்படிதான் தூங்க போறோமோ தெரியல. ஏங்க, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ,
என்னாச்சுங்க?
ஒன்றும் இல்லை, என்னென்னமோ நடக்குதே, எல்லாம் நினச்சி பார்த்தேன்.
இன்னைக்கு தான் அத்தை நிம்மதியா தூங்க போறாங்கன்னு நினைக்கும் போது இப்படி ஒரு சிக்கல் வந்துருச்சு. இந்த இபி டிபார்ட்மெண்ட்ல எதுக்கு தான் இப்படி எல்லாம் பண்றாங்களோ? ஏங்க, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
என்ன ஐடியா?
பெருசா ஒன்றும் இல்லைங்க. இங்க இவ்ளோ சிக்கல் இருக்குல்ல, எதுக்கு மாமா அத்தையும் இங்க இருந்து கஷ்டப்படணும்?
புரியல, என்ன சொல்ல வர?
வேற ஒன்றும் இல்லைங்க. ஊர் பக்கம் பெருசா வெயிலோ வேர்வையோ இருக்காது. காத்தாட வெளியில கூட படுக்கலாம். நாலு மனுஷங்க கூட போக வர இருக்கலாம். அத்தையும் மாமாவையும் அம்மாச்சி கூட இருந்துட்டு வரட்டோன்னு ஊருக்கு அனுப்பி வச்சா என்னங்க?
ஏய், என்ன சொல்ற நீ?
ஆமாங்க, கூட துணைக்கே நம்ம அன்பையும் சித்ராவையும் அனுப்பி வைப்போம். இங்க என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பாத்துப்போம்.
ஏய், புரியாம பேசாத. நான் ஆஃபீஸ் போயிடுவேன், அவங்களாம் வெளில போயிட்டா தனியாக இருந்து நீ எப்படி சமாளிப்ப?
இல்லைங்க, அத்தை மாமாவோட நிம்மதி முக்கியம் இல்லையா? அத்தைக்கு என்ன கவலை? வெற்றி தான் வெளியில வந்தாச்சுல்ல, இவங்க பாட்டுக்கு ஊர்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. உங்களுக்கு வேலை இருக்கிறதால தான் கூட நம்ம போக வேணாம்னு சொல்றேன். இல்லனா நாமளும் கூட அங்க போய் ஒரு வாரம் இருந்துட்டு தங்கிட்டு வரலான்னு சொல்லியிருப்பேன்.
ம் அப்படிலாம் நம்ம டப்புன்னு முடிவெடுத்துட முடியாது நந்தினி.
ஏங்க
வீட்டில் சிக்கல் முடிஞ்சிட்டா தான் நான் நினைக்கல. இனிமே தான் ஏதோ ஆரம்பிக்க போதுன்னு உள்ளுக்குள்ளே ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
என்னோட பயமெல்லாம் அந்த அசோகம் இருக்கார்ல, நாவிக கட்சி தலைவர், அவர் நினச்சி தான். அவன்லாம் ரொம்ப பெரிய ஆளுமா, தமிழ்நாட்டு அரசியலை ஆட்டி வைக்கிறவனுங்க. அவங்க பவருக்கு முன்னாடி நாமெல்லாம் கால் தூசி கூட பெறமாட்டோம். அவன் இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்கான்ல, அதை நினச்சா எனக்கு பயமாக இருக்குது.
ஏங்க அவரு ஏதாவது பண்ணுவாருன்னு சொல்லி பயப்படுறீங்களா?
பெரிய இடம் நந்தினி, கண்டிப்பாக அவன் ஏதாச்சும் பண்ணுவான். அதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது.
ஏங்க எனக்கே இப்போ பயமா இருக்குங்க.
நந்தினி, எதுவாக இருந்தாலும் இந்த வீட்டில் வெற்றியோ இல்லை அபியோ இருக்கணும். ரெண்டு பேரில் ஒருத்தர் இருந்தால் தான் நம்மளால் சமாளிக்கவே முடியும். அபியும் திரும்பி வரல, வெற்றி எங்கே போனானே தெரியல. அப்படி ஏதாவது முடிவு எடுக்கிறதா இருந்தால் அட்லீஸ்ட் வெற்றி திரும்பி வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். என்ன, அவ்வளோதான்ப்பா என்னால் சொல்ல முடியும்.
எனக்கும் நீங்க சொல்றது தான் சரின்னு தோணுது.
சரி, ஒரே வேர்வையாக இருக்குது. விசிறி எங்கே வச்சிருக்க? ஒரே புழுக்கு மரம் எடுத்துக்கூடா.
ம், இந்தாங்க. சரி, படுத்து தூங்குங்க.
ஆ.